போளி செய்யலாம் வாங்க. போளி செய்யறதுக்கு முன்னாடி மைதா மாவில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு உப்பு வந்து கொஞ்சமாக போட்டு நல்லா வந்து சப்பாத்திக்கு மாவு பிசைவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. ஆனால் எண்ணெயே நான் ஊற்றலை. எண்ணெய் நல்லா நிறைய ஊற்றினாதான் இல்லை, எண்ணெய் ஊற்றாமையே மாவை வந்து நல்லா நம்ம கையாலே பிசைஞ்சிக்கிட்டே இருக்கணும். ஒரு ப பதினஞ்சு நிமிஷம் வந்து மாவை நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா சும்மா நிறைய எண்ணெய் ஊற்றாமல் ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஊற்றுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி ஊற்றிட்டு அப்படியே மூடி போட்டு ஒரு மணி நேரம் வச்சுருங்க. ஒரு மணி நேரம் வச்சிட்ட பிறகு இப்போ வந்து கையில் வந்து எண்ணெய் தொட்டு தொட்டு இப்போ தான் வந்து நான் எண்ணெயே யூஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி பண்ணிவிட்டு இது வந்து கடலப்பருப்பு கொஞ்சம் தேங்காய் திருகி வெள்ளை பாகு எடுத்து கடலப்பருப்பையும் நல்லா மெசிச்சிட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டு ஒரு ரெண்டு விசில் கடல மா பருப்பை ஊற வச்சு வேக வச்சு எடுத்துட்டு தேங்காவை வந்து திருகிட்டு வெள்ளைப்பாகை லைட்டாக வெள்ளை கரைசல் பண்ணிவிட்டு அதில் இந்த கடல மாவையும் தேங்காவையும் போட்டு நல்லா இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா கிண்டின பிறகு ஒரு டைட்டான பதம் வரும். இப்போ வந்து நம்ம போளி தட்டணும். இப்போ தான் எண்ணெயே நான் யூஸ் பண்ணுறேன். போளிக்கு நிறைய பேர் நிறைய எண்ணெய் ஊற்றினா தான் அப்படின்னு இருப்பாங்க. எண்ணெயே இல்லாமல் சிம்பிளாக பண்ணலாம். மாவில் எண்ணெயே இல்லை பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும் மாவில் எண்ணெயே இல்லை. ஆனால் வந்து எவ்வளோ அழுத்துனா பாருங்கள் சாஃப்டாக இருக்குது. அதை வந்து நம்ம கையால் வந்து மாவை நல்லா இப்படி வச்சு இப்படி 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 பிசைஞ்சு விட்டுனே இருக்கணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டு விட்டுட்டு ஒரு ஒன் ஹவருக்கு மேலே ஊற விட்டிங்கன்னா எண்ணெய் இல்லாமையே நல்லா சாஃப்டாக வந்துடும். அதுக்கப்புறமா சும்மா கிண்ணத்தில் எண்ணெய் வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் இது பண்ணிக்கலாம். அப்படின்னு ஒரு இது மாதிரி வரும் பாருங்கள். நம்ம இழுத்த இழுப்புக்கெல்லாம் வரும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பதம் தான் இது. நம்ம எப்படி பண்ணாலும் அப்படியே போயிட்டே இருக்கும். தட்டவே வேண்டாம், கையாலே பண்ணணும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு உருண்டையை இதில் வச்சு நல்லா இதை சுருட்டி நடுவில் மட்டும் இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணி அப்படியே இப்படி தட்டிக்கணும். இதை எப்படி சுட்டு எடுக்கிறதுன்றது அங்கே எங்கள் அம்மா சுட்டுன்னு இருக்காங்க, போய் பார்த்துக்கலாம்.
என்ன?
எவ்வளோ நிமிஷம்?
மூணு நிமிஷம்.
தமிழ் புத்தாண்டோட ஸ்பெஷல் இதுதான் எங்கள் வீட்டில். யூஸ்வல் சாம்பார், கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார், ரசம், வடை, போளி ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னும் பூஜை வேலை முடியல. இது முடித்த உடனே நாங்கள் பூஜை பூஜை முடிச்சுட்டு சாப்பிட போகிறோம். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.